DAP diammonium phosphate அப்படின்னா என்ன, ஒரு 1500 ரூபாய்க்கு இந்த உரம் ஒர்த்தா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வரிசையாக உரங்கள் பற்றி எல்லாமே பார்த்துட்டு வரோம். Gypsum, urea, ammonium sulphate, ammonium chloride, potash, zinc sulphate அப்படின்னு வரிசையாக ஒவ்வொரு உரங்களாக பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம DAP பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உரத்தோட வகையிலிருந்து ஆரம்பிப்போம். இப்போ அந்த டிஏபியை பார்த்தீங்க அப்படின்னா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. காம்ப்ளெக்ஸ் அப்படின்னா கலப்பு உரம். கலப்பு உரம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த டிஏபிக்குள்ள தலைச்சத்தும் இருக்குது, மணிச்சத்தும் இருக்குது. அதனால் இந்த டிஏபியை கலப்பு உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு உரத்துக்குள்ள ரெண்டுக்கு மேற்பட்ட பேரூட்டச்சத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை கலப்பு உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிறது சத்துக்கள். அந்த DAP பற்றி நம்ம கிட்டத்தட்ட 2 வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம். அதனால் இதில் உள்ள சத்துக்கள் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கலாம். இதில் 18% நைட்ரஜன் இருக்குது, 46% phosphorus இருக்குது. இதை சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நம்ம யூஸ் பண்ணுற உரங்கள்லேயே அதிகப்படியான பாஸ்பரஸை இந்த DAP தான் வச்சிருக்கு. ஸோ பாஸ்பரஸுக்காக நம்ம ஒரு உரத்தை கொடுக்கணும் அப்படின்னா டிஏபியை கம்பல்சரியாக போடலாம். இப்போ இதுவே நம்ம காம்ப்ளெக்ஸ் 20க்கு 20 0:13 அந்த ஃபேக்டம்பாஸ் மாதிரி காம்ப்ளெக்ஸோட அதை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இதில் வெறும் 2.2% தான் நைட்ரஜன் கம்மியாக இருக்குது. ஆனால் மணிச்சத்து அப்படிங்கிறது இதில் 26% அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் தலைச்சத்தும் வேணும் மணிச்சத்தும் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம உரம் கொடுக்கணும்னா அதுக்கு நம்ம இந்த டிஏபியை பயன்படுத்தலாம். பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாரும் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. மண்ணில் சத்து இல்லைன்னா மட்டும் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். சரி, இருந்துட்டு போட்டோம். இதால் நமக்கு என்ன பயன்? இப்போ அந்த டிஏபியில் பார்த்தீங்க அப்படின்னா தலைச்சத்து இருக்குது. அதனால் பயிரோட ஆரம்ப நில வளர்ச்சிக்கு தலைச்சத்தை கொடுக்கறதுக்காக இந்த டிஏபியை பயன்படுத்தலாம். அதே மாதிரி மணிச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நெல், கடலை இது எல்லாத்துக்குமே அடி உரமாக பயன்படுத்த நம்ம டிஏபியை பயன்படுத்தலாம். ஆரம்ப நில வேர் வளர்ச்சி எல்லாமே மணிச்சத்தால தான் நடக்குது. ஸோ அதனால் மணிச்சத்தை நம்ம கொடுக்கறதுக்காக இந்த டிஏபியை பயன்படுத்தலாம். இது வரைக்கும் பார்த்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அடுத்தது உரம் கரையும் விதம். இந்த உரத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 2 சத்து இருக்குது. இதில் நைட்ரஜன் அப்படிங்கிறது மாஸ் ஃப்ளோ மூலமாக நகரும், பயிர்களுக்கு கிடைக்கும். அது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம உரத்தை போடுறோம், அந்த உரம் வந்து மண்ணில் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிக்கும். அதில் நைட்ரஜன் சத்துக்கள் வந்து ஈஸியாக தண்ணியோட ட்ராவல் பண்ணக்கூடிய சத்துக்கள். ஸோ அப்படி அந்த தண்ணியோட ட்ராவல் பண்ணுறதுக்கு பேர் தான் மாஸ் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாஸ் ஃப்ளோ மூலமாக இந்த நைட்ரஜன் மாதிரியான சத்துக்கள் பயிரோட வேரில் கிடச்சிரும். அடுத்தது வந்து phosphorus இருக்குது. இந்த phosphorus அப்படிங்கிறது மண்ணில் மெதுவாக நகரக்கூடிய ஒரு தனிமம். இது எப்படி நகரும் அப்படின்னா டிஃப்யூஷன் அப்படிங்கிற முறையில் நகரும். இதை பற்றி நம்ம அந்த potash வீடியோக்குள்ள பார்த்தோம். அதாவது ஒரு உரம் அப்படிங்கிறது அடர்த்தி அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்து அடர்த்தி குறைவாக இருக்கிற இடத்துக்கு நகர்றதான் டிஃப்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த phosphorus மாதிரியான சத்துக்கள் வந்து டிஃப்யூஷன் முறையில தான் நகர ஆரம்பிக்கும். இது மண்ணில் நிலச்சி நிற்கும், ஆனால் கரையிறது கொஞ்சம் மெதுவாக நடக்கும். சரி, இது வேகமாக கரைய என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல தான் உயிர் உரங்கள் பங்கு வகிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம மண்ணில் பாஸ்போ பாக்டீரியா, வேமு இந்த மாதிரி உரங்களை பயன்படுத்துகிறப்ப அது மண்ணில் கரையாமல் இருக்கிற phosphorus சத்துக்களை கரைச்சி வேரில் கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ உயிர் உரங்களை பயன்படுத்துகிறப்ப இந்த டிஏபியில் உள்ள முழு சத்துக்களும் பயிருக்கு முழுசாக போய் கிடைக்கும். அடுத்தது விலை. இந்த DAP பார்த்தீங்க அப்படின்னா சில இடங்கள்ல 1300லேருந்து 1700 ரூபா வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்கு. விலை அப்படிங்கிறது ஊருக்கு ஊர் மாறிக்கிட்டே இருக்குது. அதனால தான் இதுதான் விலை அப்படின்னு நம்மளால் வீடியோவில் தெளிவாக சொல்ல முடியறதில்லை. ஸோ இப்போ இந்த DAP பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1500 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 1500 ரூபாய்க்கு இந்த உரம் ஒர்த்து, 1500 ரூபாய்க்கு இந்த உரம் ஒர்த்து தான். ஏன் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ கம்பேர் பண்ணுற எல்லா உரங்கள்லையுமே ரொம்ப அதிகப்படியான சத்துக்களை வச்சிருக்கிறது இந்த DAP உரம் தான். இந்த மண்ணில் நம்ம ரொம்ப கம்மியாக போட்டால் கூட இந்த DAP வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக பச்சை கொடுக்கும். அதே மாதிரி வேர் வளர்ச்சியை தூண்டி விடும். ஆனால் நம்ம வந்து அடி உரமாக ஒரு மூட்டை டிஏபியை கட்டாயமாக போடணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த வயலில் ஒரு மண் இருக்கும், அந்த வயலில் ஒரு மண் இருக்கும். இவங்களுக்கு வந்து மணிச்சத்து சுத்தமாக கம்மியாக இருக்கும். மணிச்சத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு மூட்டை போட்டு தான் ஆகணும். ஆனால் உங்கள் மண்ணில் வந்து மணிச்சத்து ஆல்ரெடி அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே கொண்டு போயிட்டு ஒரு மூட்டை DAP இல்லை 2 மூட்டை ssp அந்த மாதிரி உரத்தை நீங்கள் போடுறப்ப அந்த இடத்துல மணிச்சத்து அப்படிங்கிறது ஆல்ரெடி அதிகமாக இருக்கும். அங்கே கொண்டு போய் நீங்கள் இதையும் போடுறப்ப ஒன்று பாசி பிடிக்க ஆரம்பிக்கும், மண் வந்து அமிலத்தன்மையாக மாற ஆரம்பிக்கும். இதனால் மண்ணும் கெட்டு போகுது. நமக்கு அந்த மண்ணில் உள்ள சாதாரணமாக வாழ்கிற நுண்ணுயிர்கள் வந்து அதிகப்படியான வேதியியல் தாக்கத்தால் செத்து போகுது. மண்ணோட வளம் சுத்தமாக கெட்டு போகுது. பாசி பிடிக்கிறப்ப பாசியால் பயிருமே கருக ஆரம்பிக்குது. ஸோ நம்மளே காசு கொடுத்து வாங்கி நம்மளே நம்ம பயிரை அழிச்சுக்கிறோம். ஸோ அந்த டிஏபியை பயன்படுத்துகிறப்ப உங்கள் மண்ணுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டால் தான் உங்களுக்கு நல்லது. சுருக்கமாக என்ன சொல்லணும் அப்படின்னா DAP டை அமோனியம் பாஸ்பேட் இதோட முழு பேர். இது ஒரு கலப்பு உரம். இந்த கலப்பு உரத்துக்குள்ளே நைட்ரஜனும் இருக்குது, பாஸ்பரஸும் இருக்குது. நைட்ரஜன் 18% இருக்குது, phosphorus 46% இருக்குது. இந்த 18% நைட்ரஜனால நமக்கு தழைச்சத்து கிடைக்கிது, பயிர் நல்லா பச்சை கொடுக்குது. இந்த 46% பாஸ்பரஸால் நமக்கு வேர் வளர்ச்சி அப்படிங்கிறது சீக்கிரமாக நடக்கிறதுக்கு இந்த உரம் உதவுது. இந்த உரம் மண்ணில் வந்து ரெண்டு விதமாக நகரும். ஒன்று, இந்த தழைச்சத்துக்கள் எல்லாமே மாஸ் ஃப்ளோ மூலமாக நகரும். மாஸ் ஃப்ளோ அப்படின்னா தண்ணியோட தனியாக உரம் அடிச்சுட்டு போகிறது. அடுத்தது டிஃப்யூஷன். டிஃப்யூஷன் அப்படிங்கிறது பரவல்.
அடர்த்தி அதிகமாக இருக்கிற இடத்துலேருந்து அடர்த்தி குறைவாக இருக்கிற இடத்துக்கு உரம் நகர்றது. இந்த டிஃப்யூஷன் அப்படிங்கிறது ரொம்ப மெதுவாக நடக்கும். ஸோ அதை சீக்கிரமாக நடக்கிறதுக்கு நம்ம உயிர் உரங்களை பயன்படுத்தணும். என்ன உயிர் உரங்களை பயன்படுத்தணும் அப்படின்னா வேம் பயன்படுத்தணும், இல்லை அப்படின்னா பாஸ்போ பாக்டீரியாவை பயன்படுத்தணும். இது ரெண்டும் கரையாத நிலைமையில இருக்கிற phosphorus சத்துக்களை ரொம்ப வேகமாக கரைச்சி பயிருக்கு கொடுக்கும். இதை நம்ம அடி உரமாக பயன்படுத்துறதுக்கு இந்த உரம் சிறந்த உரம். மேலுரமாக பயன்படுத்துகிறப்ப கட்டாயமாக நம்ம உயிர் உரங்களை பயன்படுத்தி தான் ஆகணும். அப்போ தான் அந்த சத்து வந்து பயிருக்கு கரெக்டாக சீக்கிரமாக போய் சேரும். ஸோ ஒரு 1500 ரூபாய்க்கு இந்த உரம் ஒர்த்து தானா அப்படின்னு கேட்டால் ஒர்த்து தான். ஆனால் நீங்கள் அவ்வளோ போடணும் அப்படிங்கிறது தான் அவசியம் கிடையாது. உங்கள் மண்ணுக்கு என்ன சத்து தேவையோ அதை மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதுவே உங்கள் மண்ணுக்கு போதுமானது, உங்களுக்கும் போதுமானது. அதிகமாக போட்டிங்க அப்படின்னா மண்ணு தான் கெட்டு போகுது, பாசி பிடிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் வர்றப்ப பயிரும் கெட்டு போக ஆரம்பிக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் DAP பற்றி உங்களுக்கு சில தகவல் கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோவில் உள்ள தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.